மாணவர்களுக்கு வணக்கம். காட்சியைக் கண்டு கவினுற எழுதுக பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள இந்த படத்திற்கான ஒரு கவிதையை நாம் காண இருக்கிறோம். இந்த படத்தை காணுங்கள். மூன்று நண்பர்கள் அருகருகே அமர்ந்திருக்கிறார்கள். இருவரின் தலையில் பூட்டு பூட்டப்பட்டிருக்கிறது. ஒருவன் ஏதோ கேட்டுக்கொண்டும் ஒருவன் உற்று பா பார்த்து கொண்டும் இருக்கிறான். ஆனால் இன்னொருவன் படித்து கொண்டிருக்கிறான். அவனுடைய பூட்டு திறந்திருக்கிறது. தலையிலே பூட்டு போட்டிருப்பதனால் அது மூளை அறிவை குறிக்கிறது. வே வெறுமனே பார்த்தும் கேட்டும் அதில் வரக்கூடிய விஷயங்களை அப்படியே நம்பிக்கிட்டு மகிழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அறிவு கதவு திறக்கலை. அதனால் என்ன என்னன்னு தேடிட்டு இருக்கிறாங்க. அது பூட்டப்பட்டிருக்கு, அறிவு பூட்டப்பட்டிருக்கு. ஆனால் புத்தகத்தை படித்து சிந்திக்கிறவனுடைய அறிவு திறந்திருக்கு, பூட்டு திறந்திருக்கு, அறிவு விரிவடைகிறது. அதாவது புத்தகங்கள் தான் அறிவை விரிவு செய்யும், அறிவு பூட்டை திறக்கக்கூடிய சாவிகள். அதுக்காக தான் அந்த அர்த்தத்தில் தான் அந்த கவிதை எழுதியிருக்கோம். கண்ணால் கண்டும் காதால் கேட்டும் மகிழ்வுறும் நண்பர்களே, திறக்கவில்லை உங்கள் அறிவின் பூட்டு. புத்தகங்களே பூட்டின் சாவி, உணர்ந்து கொண்டேன் அறிவால் உயருகின்றேன். உங்களுக்கு இது மாதிரி வேறு எந்த கவிதைகள் பிடித்தாலும் தோன்றினாலும் வேறு மாதிரியும் எழுதிக்கலாம். இது என் மனதில் தோன்றிய கவிதை. பிடித்ததுன்னா இந்த கவிதையை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி.